வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva cinema. Ajith Kumar cinema துறைக்கு வந்து 33 ஆண்டுகள் ஆயிருக்கு. அந்த அடிப்படையில் 33 ஆண்டுகள் நிறைவு பெற்றதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறப்ப பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கார். இந்த 33 ஆண்டுகளில் நான் நிறைய வலிகளை சுமந்திருக்கேன், நிறைய இழப்புகள், உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய வருத்தங்கள், காயங்கள், இது எல்லாம் எனக்கு இருக்குது. அதே சமயம் இந்த அளவுக்கு நான் உயரத்துக்கு வந்ததுக்கு முழுக்க முழுக்க ரசிகர்களுடைய அன்பு தான் காரணம் அப்படிங்கிற செய்தியை பதிவு செஞ்சுருக்காரு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ajith வந்து வெறும் நடிகர் மட்டும் இல்லை, திரைத்துறையில் மட்டும் இல்லை, ரேசிங், பைக் ரேசிங்கில் வந்து பயங்கர ஆர்வமுடையவர். அது ஒவ்வொரு முறையும் இப்போ உலக அளவிலான அந்த போட்டியில் கலந்து கொண்டு அதிலும் முத்திரை பதித்து வருகிறார். சில நேரங்களில் வெற்றி பெற்றும் வருகிறார். இந்தியா சார்பில் அவர் தனி டீம் வச்சு தொடர்ந்து அதிலும் தனது முத்திரையை பதிச்சு வருகிறார். இன்னொன்று, அவர் சினிமாக்காரன் அப்படிங்கிறதோட ஒதுங்கலை, தன்னுடைய தனித்திறன், தனியாக ஹெலிகாப்டர், ஒரு மெக்கானிக் ஒர்க்கெலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அவருக்கு. அந்த இன்ஜினியரிங் கான்செப்ட் மாதிரியான ஒர்க்கை செஞ்சு வீட்டில் இது பண்ணுறது, அப்புறம் பிரியாணி டேஸ்ட்டாக சமைப்பேன்னு சமைச்சு காமிக்கிறது, ஒரு நல்ல மாடல் தான் ajith. நான் ஒரு சினிமா நடிகர் அப்படின்ட்டு அடுத்த படம் என்ன, மாசா எப்படி இருக்கணும், அடுத்த நடிகர்களுக்கு போட்டி, இந்த மாதிரி மட்டும் யோசிக்காமல் நான் ஒரு நடிகர் ஸ்க்ரீனில் அவ்வளவுதான், அதுக்கப்புறம் எனக்கு பொண்டாட்டி இருக்குது, பிள்ளை இருக்குது, நான் ஒரு அப்பாவாக இருக்கணும், எங்கள் அம்மா அப்பாவுக்கு பிள்ளையாக இருக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸோடு ஸ்பெண்ட் பண்ணணும். அது மாதிரி நீங்களும் இருங்களேன். அப்படி ஒரு ஷார்ட்ஸும் டிஷர்ட் போட்டு அவங்க பாட்டுக்கு ஃபாரினில் எங்கேயா நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. குட்டியாக ஒரு ஹெலிகாப்டர் தெரிஞ்சு விளையாண்டுக்கிட்டு இருப்பார் ajith, பிரியாணி சாப்பிட்டு போடுவார். அதாவது நான் உனக்கு அல்டிமேட் ஸ்டாரு, ஜி, தலை, என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, நான் உன்னை மாதிரி இந்த உலகத்தை ரசிக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ரொம்ப ஒரு சராசரி மனிதன் தான் அப்படிங்கிறத ajith சொல்லிக்கிட்டே இருப்பார். சமீபத்தில் ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்த உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்களையும், எந்த நாட்டு மனிதர்களையும் நம்ம நேசிக்கணும், அப்படி நேசிக்கிறதுக்கு தடையாக அந்த ஜாதி மதமெல்லாம் இருக்குது அப்படின்னு பேசினார். இதை வந்து நடிகர் சத்யராஜ் வந்து அவரை பாராட்டினார். உண்மையிலே ajith, என் தம்பி ajith ரொம்ப நல்ல கருத்துக்களை சொல்கிறாரு. சாதிக்கு எதிராக மதத்துக்கு எதிராக யார் பேசினாலும் நான் பாராட்டுவேன். அதனால் ajith வந்து ரொம்ப அழகாக அதை சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஒரு மனிதன் வந்து தான் பிறந்த இடத்துலேருந்து அதிகமாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும். வேறு நாடு, வேறு தேசம், வேறு மொழி பேசுகிற மக்கள், அப்படி போக போகவே அவன் கொஞ்சம் ப்ராடர் மைண்டாக மாறிடுவான். அந்த ஊருக்குள்ளேயே, அந்த கிராமத்துக்குள்ளேயே நம்ம ஆளுக, நம்ம ஜாதி, நம்ம சாமி, அப்புறம் என்னடா அவங்கெல்லாம் படிச்சுட்டாங்க, இப்படியே இருக்க இருக்க தான் மைண்டை வந்து ரொம்ப நேரோ மைண்டடாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதிரி உலகத்தை ரசிக்க ஆரம்பித்து போயிட்டீங்கன்னா மனிதர்கள் எப்படிலாம் வாழ்கிறான், பல்வேறு கலாச்சாரங்கள், பண்பாடு எல்லாத்தையும் பார்க்கும்போது நீங்கள் எல்லாரையும் நேசிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த குறுகிய வட்டம் உங்கள்கிட்ட இருந்து போயிடும். அஜித்துக்கு அப்படி ஒரு ப்ராட் மைண்டு வந்து அவர் இந்த உலகம் சுற்றுறது, பைக் ரேஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்ததுனால அவருக்கு ஒரு நல்ல ஒரு மனிதர்களை நேசிக்கின்ற பார்வை வந்திருக்கு, ஒரு குறுகிய எண்ணம் இல்லாமல். அதனால் அஜித்தை நம்ம பாராட்டணும். அப்புறம் அவர் சொல்லியிருக்கிற ரொம்ப முக்கியமான செய்தி, அவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கடிதத்தில், என் ரசிகர்களை ஒருபோதும் என்னுடைய சுயலாபத்துக்காக தவறான முறையில் ஒருபோதும் பயன்படுத்த மாட்டேன் இருக்கார்.
இது ajith சொல்வது தான் பொருத்தமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு விஜயை விட ரசிகர்கள் வந்து அஜித்துக்கு அதிகம். இப்போ vijay வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சதுனால அந்த கூட்டம் அதிகமாக கூடுது, ஒரு மாஸ் ஆகுது. நம்ம தலைவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னு ரசிகர்களுக்கு உற்சாகமாகுது. ajith அப்படி ஆரம்பிக்கல. ஆனால் அஜித்துக்கு வந்து ரொம்ப சாமானிய மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகம். ஒர்க் ஷாப் வச்சுருக்கிறவங்க, மெக்கானிக்கு, நீங்கள் ரொம்ப மதுரை பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுன்றவங்க எல்லாருமே அஜித்தை வந்து பெரிய ரசிகர். எம்ஜிஆர் ரஜினிகாந்துக்கு அடுத்து சாதாரண மக்கள் கொண்டாடுகிற ஒரு மிகப்பெரிய நடிகர்னா ajith தான். அவருக்கு இருக்கக்கூடிய மாசெல்லாம் நீங்கள் மற்ற எந்த நடிகருக்குமே இப்போ சமீப காலத்தில் இல்லை. இந்த ஓப்பனிங்கில் பண்ணக்கூடிய அலப்பறை, நான் சொல்கிறது தென் மாவட்டங்களில், திருச்சிக்கு தெற்க, திருச்சிலையும் அப்படி தான். திருச்சிக்கு தென்பகுதிகளெல்லாம், ஏன் திருச்சியும் கூட அஜித்துக்கு வெறித்தனமான ரசிகர்கள் இருப்பாங்க. திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் பெரிய அளவில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவர் ஒரு அரசியல் கட்சின்னு ஆரம்பித்தாலுமே விஜய்க்கு இருக்கக்கூடிய இதே மாஸ் வரும். இன்னும் ஒருபடி மேலே சொல்கிறேன், விஜயை விட அதிகமான மாஸ் வரும். ஏன் தெரியுமா? விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிகர்லாம் 7th standard B section, 9th standard C செக்ஷன்லாம் நிறையா இருக்காங்க. அஜித்துக்கு ஸ்கூல் பசங்க ரசிகர்கள் குறைவு தான். ஆனால் அஜித்துக்கு இருக்கிறதெல்லாம் 35, 37, 40 இந்த ஏஜில் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஓட்டு போடுற லிஸ்ட்லேயே அஜித்துக்கு அதிகம் இருக்கிறாங்க. ஸோ ajith ஒரு கட்சி ஆரம்பித்தாலுமே அவருக்கு இதை விட அதிகமாகவே கூட்டம் கூட முடியும். போஸ்ட் ஓட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் அதிகம் வேலை பார்க்கவே அஜித்துக்கு வந்து ஆள் இருக்கு. ஆனால் அப்பேற்பட்ட ajith அரசியலுக்குள்ளே வரணும்னு நினைக்கல. அரசியல் இப்போ இந்த இளைஞர்கள்லாம் நம்ம அப்படியே அஜித்துன்னு சொல்லி இவங்கெல்லாம் நமக்காக வேலை பார்க்கணும், அவங்க வேலையை விட்டு விட்டு நமக்கு போஸ்ட் ஓட்டணும், vijay ajith வாழ்க ajith வாழ்கன்னு கத்தணும் அப்படிங்கிறத அவர் விரும்பலை. ஏன்னா இதையே அவர் சொல்லியிருக்காரு, ajith வாழ்க vijay வாழ்கன்னு சொல்றியே, நீ எப்படா வாழ போற அப்படின்னு ajith ஒரு முறை கேட்டார். அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இவ்வளவு ரசிக பலத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு நடிகர் இதை பேசுவது தான் சரியா இருக்கும். இவ்வளவும் வச்சுக்கிட்டு எனக்கு இதில் விருப்பம் இல்லை, எனக்கு ரசிகர்களை கைத்தட்டாதீங்க, விசில் அடிக்காதீங்க, டேய் போய் உன் பொழப்ப பாடுறா, வந்தியா படத்தை ரசிச்சியா போ, போ ஒய்ஃபோட ஸ்பெண்ட் பண்ணுறா, உன் தங்கச்சியோட ஸ்பெண்ட் பண்ணுறா, உங்கள் அக்கா உங்கள் அண்ணன் இவங்களோட போய் ஏதாவது என்ஜாய் பண்ணு, பீச்சுக்கு போ, ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட. அதை விட்டு என்ன நான் ஒரு ஆள், நான் அவ்வளோதான்டா சினிமாவில் நடிக்கிறேன் அவ்வளோதான், நீ விட்டுருங்க. அதை தாண்டி ajith வாழ்க, ajith தலை, ajith கடவுளே, அஜித்தே ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு கேட்டவர் அவர் தான். தனக்கு இவ்வளோ பெரிய மாசு இருக்குது, இதை யூஸ் பண்ணிக்குவோம், நம்மளை கத்துறதை ரசிப்போங்கிற அந்த ஒரு சைக்கோத்தனம் அவர்கிட்ட இல்லை. இந்த செய்தி எது யாருக்குன்னா கண்டிப்பாக விஜய்க்கு தான். இப்போ உங்கள் பின்னாடி இருக்கிற கூட்டத்தை ஃபுல்லாக நீங்கள் அரசியல் கட்சின்னு சேர்த்துருக்கீங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? கேட்டால் நான் 2000 கோடி பணத்தை விட்டு வந்துட்டேன், அதை விட்டு வந்துட்டேன். ajith தான் சம்பாதிக்கிறாரு. அவர் சொல்லி இருக்கக்கூடிய அந்த வார்த்தை ரொம்ப என்னுடைய சுய ஆதாயத்துக்காக. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பின்னாடி இருக்கிற ரசிகர் கூட்டங்கிறது விஜய்க்காக மட்டும்தான் இருக்கே ஒழிய, விஜயினுடைய திராவிட கொள்கை, அவருடைய தமிழ் உணர்வு, சமூக நீதி, இதெல்லாம் என்னன்னு விஜய்க்கும் தெரியாது, vijay ரசிகர்களுக்கும் தெரியாது. அப்போ vijay நல்லா டான்ஸ் ஆடுவார், ஆல்தோட்ட பூபதி சூப்பராக டான்ஸ் ஆடுவார், இப்போ கோட்டில் கூட அந்த டான்ஸ் பின்னி எடுத்துட்டாரு. இதை மட்டுமே மூலதனமாக வச்சு வருது. அதை தான் ajith சொல்லார், என் பின்னாடி நீ வந்தாலும் என் நடிப்பு, என் டான்ஸு, என் ஃபைட்டு, என் பஞ்சு டைலாக்காக தானே வர்ற, இதை ஒரு அரசியல் மூலதனமாக்கலாமா அப்படிங்கிறது தான் அஜித்தோட மறைமுக கேள்வி. ஒரு சின்ன தாக்கு தான், அப்படி ஊசியை வாழைப்பழத்தில் இறக்குற மாதிரி இறக்கியிருக்காப்புல. எனக்கு இது தெரியாது. ஏன்னா தன்னுடைய ரசிகர் மன்றங்களை கலைப்பதாக இருக்கட்டும், தன்னைய தலைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த போகிற இடத்துலலாம் கடவுளே அஜித்தேன்னு கத்தாதின்னு சொல்றதா இருக்கட்டும், அதை வந்து அவர் சுயமுகமாக ரசிக்கலாம். அப்படி கேட்கறது கேட்டு, ஆ தலை நான் தாண்டா பெரிய ஆள், எப்பா நான் போராடலாம் கூட்டம் வருது, ஏன் அவ்வளோ பெரிய ஆளுடா, அந்த மயக்கத்தில் வேணாங்கிறாரு. என் வாழ்க்கையை வாழ விடு, நீ வாழுடா, அப்படி வீணா போயிடாதுன்னு. அப்போ விஜயை பார்த்து, இப்போ விஜயெல்லாம் வர்றாருன்னா vijay யாருன்னு அஜித்துக்கு நல்லா தெரியும். விஜயோட பொலிட்டிக்கல் நாலேஜ் என்ன, சமூக அக்கறை என்ன. ஏன்னா ரெண்டு பேருக்குமே தன்னுடைய படங்கள் போட்டி, ஒருத்தருக்கு ஒருத்தர் இமயமலையில் என் கொடி பறந்தால் என்ன அப்படிங்கிறது, நான் ஹிட்லராகவும் வாழ மாட்டேன் அப்படின்னு vijay ajith மாறி மாறி போட்டி போட்டுக்கிட்டாங்களே சச்சின் அட்டகாசத்தில். அப்போ விஜயோட ரேஞ்ச் என்ன, லெவல் என்ன, தான் ஜெயிக்கணும், தான் பணம் சம்பாதிக்கணுங்கிறது மட்டும்தான் விஜயோட லெவல். இது யாருக்கு தெரியுதோ இல்லையோ, சினி ஃபீல்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். ajith படம் அவ்வளோ ஓடிடுச்சோ, அடுத்து என் படம் ஓடணும். இவங்களை பற்றி நீங்கள் இயக்குநர்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும், ajith படம் ஓடிடுச்சுன்னா vijay எவ்வளோ டென்ஷன் ஆவார், ஏன் vijay படம் ஓடினா அஜித்தும் டென்ஷன் ஆவார். ஆனால் அந்த ajith இப்போ கொஞ்சம் மாறி மெச்சூர்ட் ஆயிருக்கார் ஒரு 55 வயசுக்கு அப்புறம். வயசுல ரெண்டு பேருக்குமே போட்டி, பாப்மா என்ன நீயா நானான்னு அவ்வளோ முதிர்ச்சி இல்லாமல் தான் இருந்தாங்க. அந்த நிலையிலேருந்து ajith இப்போ வேற லெவலுக்கு வந்துட்டார். யோ பணம், ரசிகர், புகழ் இதெல்லாம் நான் பார்த்துட்டேன் என் லைஃப்ல, இதுக்கு மேலே என்ன அப்படின்னு போயிட்டார். vijay வந்து நீ இன்னும் அந்த லெவலை தாண்டலைல அப்படிங்கிறது தான் மறைமுகமாக சொல்றாரு. இவ்வளோ இப்போ படித்த பசங்க படிக்காத பசங்க இருக்காங்க, அவங்க வாழ்க்கையை வீணாக்கிறாத, உன்னுடைய சுய ஆதாயத்துக்காக நீ இப்போ ஜெயிச்சு சிஎம் ஆக போற, சிஎம் ஆக வாய்ப்பு இல்லை. அப்போ இத்தனை பேருடைய உழைப்பு ஒரு அவன் ஒழுங்காக படித்து வேலைக்கு போகிறானவங்களா கட்சி கொடின்னு கட்ட வர்றியே, ஏதாவது நோக்கம் இருக்கா? அப்படி என்ன சமூக நோக்கம், சமூக மாற்றத்துக்கான சிந்தனை இருக்குது, அப்படி என்ன அதிகார வர்க்கத்தை அவர் கேள்வி கேட்டுருவார். இதெல்லாம் அஜித்துக்கு நல்லாவே தெரியும் விஜயை பற்றி. அதனால தான் கேட்குறாரு, ஐயோ பாவையா படிக்கிற பசங்க அவங்க பண்ணுற கரண்ட் கம்பத்தில் ஏறுறாங்க, இங்கே ஏறிக்கிட்டு இருக்காங்க, அவன் வீட்டில் அம்மா அப்பா பேச்சுக்கிட்டு ஒழுங்கில்லாமல் சுற்றுறவன்லாம் அவன் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ரசிகர்களுங்கிறவன் எந்த லெவலில் இருக்கிறவன்னு தெரியும். அவங்க வாழ்க்கையை வீணடிச்சிடாத, உன்னுடைய சுய ஆதாயத்துக்காக, என்னுடைய சுயநலத்துக்காக நான் ஒருபோதும் என் ரசிகர்களை வீணடிக்க மாட்டேங்கிட்டு இருக்காரு. இது எனக்கு தெரிஞ்சு இந்த நேரத்தில் இப்படி ஒரு வார்த்தையை ajith போட்டிருக்கிறது மறைமுகமாக vijay தான், டைரக்டாகவே vijay தான். ஸோ இது விஜய்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, விஜய்க்கு ஒரு நட்டமும் கிடையாது. 2000 கோடி ரூபா சொத்து இருக்கு அவருக்கு. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மமிதா பிஜுவா, மம்தா பிஜி அந்த பொண்ணு சொல்லிருச்சு, அதெல்லாம் எங்கள் vijay uncle நடிக்க வந்துருவார், எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்த்துட்டு வந்துருவார், பார்த்துக்கலாம். அதனால் சினிமாவில் தான் அவர் டார்கெட்டாக இருக்கார். ஸோ அந்த ஒரு வருஷம் இந்த பசங்க வாழ்க்கையை வீணடிச்சிடாதையா, ஸ்கூல் படிக்கிறப்ப ஒழுங்கா குவார்டர்லி எக்ஸாம், ஆஃபர்லி எக்ஸாம்லாம் எழுதணும் அவனுங்க, இப்படி இது பண்ணுறாத காலேஜ் படிக்கிற பசங்க, +2 படிக்கிற பசங்க வாழ்க்கையை ஒரு ஒரு ஏதாவது லைஃப்பில் தனக்கு அடையாளம் கிடைக்காதா, ஊரில் எல்லாரும் நம்மளை திட்டிக்கிட்டு இருக்காங்களே, குட்டிச்சோத்தில் போய் குட்டிச்சோரில் உட்காந்து வீணாக இருக்கேன்னு, அவங்களுக்கெல்லாம் ஒரு அடையாளம் கிடைக்கிறதுக்கு ஒரு கொடியை போட்டுட்டு வீணாகிக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அவன் ஒழுங்காக இந்த நேரத்தில் ஒழுங்காக படித்து ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணலாம், ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் போகலாம். அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம கட்சியில் பொறுப்பு அது இது பெரிய லெவலில் வந்துடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை வீணடிக்க போகிறானுங்க. அப்படி இளைஞர்கள் வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்க. நான் என்னை நம்பியிருக்க ajith ரசிகர்களை ஒழுங்காக இன்ஜினியராக, டாக்டராக, படி, முன்னேறு, தொழிலதிபராக, இப்படி தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. ajith ரசிகருங்கிறது ஒரு அடையாளம் கிடையாது. நான் தலைவனும் இல்லை, நீ தொண்டனும் இல்லை, நானும் மனுஷன் நீயும் மனுஷன், முன்னேறிட்டு போ, படம் பிடிச்சா விசில் அடிச்சுட்டு போயிட்டே இரு. ஸோ அப்படி ஒரு நல்ல அட்வைஸை தனக்கு பின்னால் திரண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கு ajith வழங்கியிருக்காரு. அல்டிமேட்டான அறிவுரை. உங்களை மாதிரி ஆட்கள் இப்படி பேசுவதுங்கிறது சமூகத்துக்கு ரொம்ப நல்ல விஷயம். ஸோ நடுவில் vijayக்கு பின்னால் திரண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் ajith நல்லா அட்வைஸ் பண்ணியிருக்காரு. தயவுசெய்து ajith என்ன சொல்கிறாருங்கிறத கேளுங்க. இது அவர் சொல்கிறத கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இது இப்படி நம்ம போகிறதுனால என்ன லாபம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த பாருங்கள். நீங்கள் இப்படி போகிற நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, என்ன சம்பாதிக்கிறீங்க, உங்கள் அம்மாவுக்கு ஒய்ஃபுக்கு எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையான நபராக நீங்கள் இருக்கிறீங்க, இல்லை இந்த கட்சியில் இருந்துட்டு நேரத்தை வீணடிக்கிறீங்களா, இதை கொஞ்சம் யோசித்து பாருங்கப்பா. யாரோ ஒருத்தரோட சுயலாபத்துக்காக உங்கள் வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்கன்னு ajith அல்டிமேட்டாக vijay ரசிகர்களுக்கு விஷயம் சொல்லியிருக்காரு. பார்ப்போம், புரியிறவங்களுக்கு புரிஞ்சா சரி. எப்படியா இருந்தாலும் ajith போன்ற ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் தன்னுடைய ரசிகர்களின் நேரத்திற்கும் உழைப்புக்கும் அவர்களுடைய உணர்வுக்கும் மரியாதை தந்து நீ கண்ணியமான வாழ்க்கை வாழுன்னு சொல்வதை நான் ஒரு சினிமா ஊடகம் நடத்துகின்ற நபராக நான் இதை முழுமையாக வரவேற்கிறேன். ajith kumar அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. இது போன்ற சினிமா தொடர்பான பல்வேறு செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சினிமா குறித்து பல்வேறு பரிணாமங்களில் புரிந்து கொள்ளணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க.